திருப்பதி சென்று வந்தால் விருப்பம் நிறைவேறும் என்று சொன்னார்கள். நீங்களும் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு நாங்களும் கோயிலுக்கு போனோம். ஆனால் குழந்தை கிடைக்கவே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆண்டவங்கிட்ட ஒரே ஒரு முறை வேண்டிக்கிட்டேன், ஏன் எனக்கு இன்னும் குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, இன்னும் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம், எனக்கு குழந்தை வர கிடைச்சாதான் நான் உன்னை திரும்பி வந்து உன்னை பார்ப்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சனிக்கிழமை அன்னைக்கு காணிக்கை எடுத்து உன்னை திரும்பி நான் பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காணிக்கை முடிஞ்சு வச்சேன். திரும்பியும் ஏழுமலையான் கோவிலுக்கு சென்றேன். அப்பதான் நான் நினைச்சேன், நான் செஞ்சது தப்பு என்ன நான் நினைச்சிட்டேன். நான் அப்படி சொல்லிக்க கூடாது. நான் எப்ப சரியா இருக்கேன்னு நீ நினைக்கிறியோ அப்ப எனக்கு குழந்தை கொடுத்தா போதும். காரமடை போனேன். குறி சொல்ற அம்மா வந்தாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, உனக்கு குழந்தை கிடைக்குமா, காலந்தள்ளி தான் கிடைக்குமா, நீ இருக்கிற இடத்துல இருந்து மூணு இடம் மாறுவ, அந்த மூணாவது இடத்துல அந்த புள்ள அவங்களுக்கு வேணுங்கிற வசதியோட வந்து திரும்பி வந்து பிறப்பா, அவளுக்கு வேணுங்கிற வசதியை உண்டு பண்ணிட்டு தான் வந்து பிறப்பா அப்படின்னு சொன்னாங்க. வந்து திருப்பூர் திருப்பதின்னு ஒரு சன்னிதானம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க கோயிலுக்கு போவோம். அந்த ஏழுமலையான பார்த்த மாதிரியே உட்காந்து கதை பேசுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு நின்னோம். அப்போ எல்லா பூஜை முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் நிறையா டைம் கால் வலிக்க நிற்கணும். அந்த வெள்ளிக்கிழமை பூஜைன்னு அவங்க அவங்க மகத்துவமானது. அந்த வெள்ளிக்கிழமை பூஜையில அவருக்கு பூ அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த பொன் மேனியில அந்த அலங்காரத்தை ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பார்க்கறக்கே, பெருமாளை பார்க்கறக்கே அவரு நம்மளோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். போவோம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் ஊர் மக்கள் எல்லாம் என்னை பேசுறாங்களே, குழந்தை இல்லைன்னு பேசுறாங்களே, என்ன பண்றதுன்னு போய் நின்று அவர்கிட்ட அழுதுட்டு வேண்டிட்டு நின்றுட்டு இருந்தோம். அந்த கோயிலோட உரிமையாளர் வந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு கருவறையிலேருந்து பிரசாதம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எதுவுமே இல்லப்பா கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் பாதத்தடியிலிருந்து பழம் மட்டும் எடுத்துட்டு வந்து இதாம்மா அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த கனவில் திருப்பூர் திருப்பதியில் அந்த வராக பெருமாளுக்கு பழம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவரும் சிறிய சிலை, அந்த பெருமாளும் கனவில் சாப்பிட்டாரு. அப்போதான் ஒரு அம்மா வந்து, ஏன் அழுது கொண்டே இருக்கிற, உனக்கு என்ன வேணும், எதுக்காக அழுகிற சொல்லு அப்படி என்று கேட்டார். ஆனால் என்னால அவங்க கிட்ட பேச முடியல. குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு அம்மா உட்கார்ந்துருந்தாங்க. குழந்தை வேணும் அப்படி என்று கை நீட்டி மட்டும்தான் கேட்க முடிஞ்சது. அதை உணர்ந்துட்டு, இதுதான் உனக்கு வேணுமா, வாய் திறந்து கேட்க கூடாதான்னு கேட்டாங்க. அப்புறம்தான் ஒரு உயிர் என் வயிற்றில் உருவானது. அது எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்தது தெரியுமா? அப்பதான் காரமடையில் அந்த அம்மா சொன்ன ஞாபகம் வந்தது. வயிற்றில் குழந்தை இருக்கும்போது பல அவதாரங்களாக தரிசனம் தந்தார். நாராயணர் அலமேலு மங்கையாக வந்தார். அடி உரமாலை கட்டிக்கொண்டு ஒற்றை நாமத்துடன் வந்தார். திடீரென்று கண்விழித்து பார்க்கும்போது நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று சொன்னார். அனைத்து அவதாரங்களாகவும் எனக்கு பாதுகாப்பாகவே இருந்தார். அனைவரும் ஆண் குழந்தை பிறக்கும் என்று ஆவலாக இருந்தார்கள். எனக்கோ பெண் குழந்தை வேண்டும் என்றுதான் ஆசை. காலங்கள் ஓடினது. அவளும் பிறந்தாள். புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அழகிய மகள் பிறந்தாள்.
அவருக்கு கொடுத்த சத்தியத்தின் போல் அவள் பிறந்த நாள் அன்று நாராயணனின் சன்னதிக்கு என் குழந்தையை அழைத்து கொண்டு செல்வேன்.
இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும்.